அன்பான வாடிக்கையாளர்களே, KOLATHUR KADAPA ROAD Praja Hospital மிக மிக அருகில் இடம் விற்பனை. 40 அடி அகலம், 60 அடி நீளம், 2400 Sqft, CMDA approval உள்ளது. இரண்டு இடமாகவும் பிரித்து தரப்படும். West Facing. விலை 7500 ரூபாய், விலை குறைக்கப்படும். வாங்க, பிரஜா ஹாஸ்பிட்டல் மற்றும் நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ஆன் கடப்பா ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் மக்கா மஸ்ஜித் லேண்ட்மார்க்காக இருக்கின்றது.
போயிட போகுது. அப்புறமா இந்த வெடிக்கிற அளவுக்கு ஆக்கிட்டேன் நான். அப்படியே என்ன பண்ண?
வாடிக்கையாளர்களே, மற்றும் S43 bus ஸ்டாப்பும் இது இந்த இடத்தில்தான் மற்றும் பிரஜா ஹாஸ்பிட்டல். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் பிரஜா ஹாஸ்பிட்டல் இருக்கின்றது. இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட்டு ஒரு 200 metre, 200 or 300 metre தொலைவில் நமது அருமையான ஒரு கிரவுண்ட் இடம் விற்பனை. அதுவும் CMDA approval உடன் மிக மிக மெயின் ரோட்டிற்கு அருகாமையில் நமது இடம். இந்த கடப்பா ரோடு மிக அருகில் இந்த ஹாஸ்பிட்டல் மற்றும் மக்கா மஸ்ஜிதும் மிக அருகில் உள்ள இடம் விற்பனை. வாங்க, நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, கடப்பா ரோடு மிக மிக அருகில் மிக அருமையான இடம் விற்பனை. எதிரில் சூப்பர் தனி வீடு. வாடிக்கையாளர்களே, இந்த இடம் விற்பனை.
வாடிக்கையாளர், நம்ம இடத்தின் ரோட்டில் உள்ள மெயின் ரோட்டில் இங்கே பாருங்கள், பத்மஸ்ரீ சிபிஎஸ்சி ஸ்கூல் வேன் வருகின்றது. பத்மஸ்ரீ சிபிஎஸ்சி ஸ்கூல் வேன் வருகின்ற ரோட்டிலேயே நமது இடம் விற்பனை. 40 அடி அகலம், 60 அடி நீளம், 2400 Sqft முழுவதுமாகவும் வாங்கிக் கொள்ளலாம். இரண்டு இடமாக 20க்கு 60 1200 Sqft இரண்டு இடமாகவும் வாங்கிக் கொள்ளலாம். பிரித்தும் தரப்படும். CMDA approval உள்ளது. West Facing, மேற்க பார்த்தது இடம். வாடிக்கையாளர்களே, சதுரடி விலை 7500 ரூபாய், விலை குறைக்கப்படும். சூப்பரான தாரோடு, மழைநீர் வடிகால், அனைத்து வசதிகளும் கொண்ட இடம். நம்ம இடத்திற்கு அருகிலேயே மளிகை கடையும் உள்ளது. அருகிலேயே மளிகை கடை உள்ளது. வாடிக்கையாளர்களே, KADAPA ROAD Praja Hospital மிக மிக அருகில் இந்த இடம். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.